வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்துக்கு என்னென்ன பராமரிப்பு பண்ணுறேன்னு சொல்கிறேன். ஆனால் கேட்டுகிட்டே இருக்கீங்க. இன்றைக்கி பூவும் எல்லாத்துலேயும் இருக்குது, மேகமூட்டமாகவும் இருக்குது. ஒரு அத்தி ஒன்று பழுத்திருக்கு அறுவடைக்கு. ஸ்வீட் லெமனு, மினி ஆரஞ்சு எல்லாமே பழுத்துட்ருக்கு. ஜூஸ் போடுறக்கு வேணுமுன்னா பறிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு என்னோடய வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் பாய் இல்லை ஹாய்.
ஹாய் ஹாயா பாயா.
இங்கே பாருங்கள், புழுவே பிடிச்சிருச்சி. நேற்றே பழுத்திருக்கும் போல் இருக்குது, நான் கவனிக்கலை. புழு பிடிச்சிட்டாங்கோ. இது எனக்கு வேண்டாம், நீயே சாப்பிடு செடியே. இந்த செடிக்கே போட்டுட்டேன், அத்தி செடிக்கே அத்தி பழம் கொடுக்குறேன். அக்கா என்னக்கா இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷலு?
ரசலா மீன் ரோஸ்ட்டு.
ஆ ஆ
அப்புறம் என்ன பண்ணலாம்? சிக்கன் எடுத்துக்கலாமா?
ஆ எடுங்க எடுங்க வரேன். பாருடா சூப்பர்க்கா. ஜூஸ் போடுறக்கு மினி ஆரஞ்சு இருக்குது, வேணுமா? ஆரஞ்சு பழம்க்கா, இங்கே பாருக்கா, இங்கே தெரியுதா? இந்த பழம் நல்லா இருக்கும்ல, அன்றைக்கி ஒரு நாள் கொடுத்தல்ல.
ஆமா,
இது ஒன்று கொடுக்குற, ரெண்டு பழம் ஜூஸ் போட்டு குடிங்க, நிறைய இருக்குது. இங்கே பாரு, நான் கொடுக்குறேன், நீ ஜூஸ் போட்டு குடிக்கிற அன்னைக்கு மாதிரி. நான் நிறைய இருக்கு, என்னாலே குடிக்க முடியல. சரி உனக்காச்சும் கொடுக்கலாம். நேற்று சுஜி கொடுத்தேன், இன்றைக்கி உனக்கு. இந்தா வா வா, கேட்ச் பிடிச்சிக்கா.
கேஸ் வேற பிடிக்கணுமா?
ஆமாம், நாலு பழம் அங்கே பிடிக்க முடியாதுக்கா, இங்கே வாக்கா.
எங்க இங்க போடுங்க பார்க்கலாம். இருங்க, அன்னைக்கு இப்படிதான் மடியில புடிச்சால கீழே போடுங்க பார்க்கலாம்.
நாலு பழம் நாலு பழம் நாலு டம்ளர் ஜூஸ் வரும்.
ஹாய்
சூப்பர். அங்கே கீழே இருக்கிற ரோஸ் செடி பாருங்கள். அந்த பூவை எடுத்து காட்டுக்கா, பறிச்சிக்காங்க. கீழே விழுந்த இடத்துலையே வச்சுட்டு.
ஹாய், இருங்க.
ஐயோ ஆ ஐயம்மா, தேங்க்யூக்கா, I love you அம்மா.
I love you.
மேடம் இன்றைக்கி ஒரு மார்க்கமாக தான் இருக்காங்க. எனக்கு வேணும் இன்றைக்கி சிக்கனு மட்டன் நல்லா சாப்பிட்றதுனால எனக்கும் ஒரு நாலு பழம் பறிச்சுக்கிறேன். ஒரு ரெண்டு ப பழமே போதும். நாலு பழம் பறிச்சுட்டேன். ஏன்னா ஜூஸ் நிறைய போட்டு வச்சோம்னா குடிக்கிற வரைக்கும் குடிக்கலாம், நாளைக்கும் கூட வச்சு குடிக்கலாம். சரிங்களா? சூப்பர் இல்லை? இன்றைக்கி ஒரு அத்தி பழம் வேஸ்ட்டாக போச்சு. ஒரு மினி ஆரஞ்சு ஒரு எட்டு பழம் பறிச்சிருக்கு. அப்புறம் இன்னும் நிறைய இருக்குங்க.
கொய்யாக்காய், இந்த செடிங்க எல்லாமே சூப்பராக வந்துட்டுருக்காங்க. டேபிள் ரோஸ் வச்சதுக்கப்புறம் நல்லா தழைஞ்சிருக்கு. இந்த அஞ்சு தொட்டி வச்சு இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால நம்ம தோட்டத்தில் பூவெல்லாம் எதுவும் அறுவடைக்கு இல்லை. வேணா அந்த செடிங்க பராமரிப்பு என்ன பண்ணுறேன்னு மாதிரி சொல்கிறேன், சரிங்களா? டேபிள் ரோஸ் பார்த்துட்டு அப்படியே செடிங்களை பார்த்துட்டே சொல்கிறேங்க. என்னோடய தோட்டத்தில் வந்து காய்கறி கம்போஸ்ட்டு, அப்புறம் கழுநீர் தண்ணி, வேப்பம் புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு கழுநீர் தண்ணியில் ஊற வச்சேன். மாதத்துக்கு ஒரு டைம் இல்லைன்னா ஒன்றரை மாதம் இப்படி ரெண்டு மாதத்துக்கு ஒரு டைம் தான் கொடுக்குறேன். இப்போ கம்மி பண்ணிட்டேன். அப்புறமேட்டுக்கு காய்கறி கம்போஸ்டிங் இது ரெடியாகி ரொம்ப நாள் ஆச்சு, கொடுக்கணுங்க. ஆனால் கொஞ்சம் மழை காலமெல்லாம் முடியட்டும், அதுக்கப்புறம் கொடுக்கலாம். இருக்குது இது எருவுதான். இதை எடுத்து நல்லா அந்த இலத்தலைங்க எல்லாத்தையும் அப்படியே கலக்கி விட்டு ஒரு ஒரு கைப்பிடி எல்லா செடிங்களும், பழச்செடிங்க, ரோஸ் செடிங்க, இந்த செம்பருத்தி செடிங்க, பாரிஜாதம், இந்த மாதிரி எல்லா பூச்செடிங்களுக்கும் கொடுக்கலாம். பாருங்கள், இந்த செடிக்கு எல்லாத்துக்குமே இந்த தடவை ஒரு ரெண்டு ரெண்டு கைப்பிடியே கொடுக்கலாம் இருக்குது. அப்புறம் கருவேப்பந்தழை, இது செங்காம்பு தழை தான். செங்காம்பு தழை தான் நான் வைக்கிறப்பயே பாருங்கள், இந்த இவ்வளவே தான் இருந்துச்சு. ஒரே ஒரு இலை, ஒரே ஒரு துளிர், இந்த அளவுக்கு தான் இருந்துச்சு. நான் கொண்டாந்து வேர் கூட அத்து போய் இருந்துச்சு, அந்து போய் இருந்துச்சு வேர். கொண்டாந்து வச்சேன். செங்காம்பு தழை கருவேப்பந்தழை நல்லா மாற்றி வச்சேன். ஒரு சின்ன டப்பாவில் வச்சுருந்தேன். இப்போ நல்லா பெரிய டப்பாவில் வச்சங்காட்டியும் செம்மையாக வந்துட்டுருக்கு. அதாங்க கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்கள்ல, என்ன பராமரிப்பு பண்ணுறீங்கன்னு சொல்லி. இந்த மாடியில் கூட்டுற இலத்தலை எல்லாத்தையுமே கிடைக்கிறது எல்லா டப்பாவுக்கும் போட்டு விடுவேன். அதை காய்கறி வேஸ்ட்டு கம்போஸ்ட் பண்ணியும் கொடுப்பேன். அப்படியே கொண்டாந்து போட்டு விடுவேன் சைடில். அப்புறம் வேப்பம் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, கழுநீர் தண்ணி, அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணி, இந்த மாதிரி புளிச்ச மோர், தயிர், கஞ்சி வடிக்கிற தண்ணி, இது எல்லாமே ஊற வச்சு ரெண்டு மூணு நாளைக்கு புளிக்க வச்சு கொடுப்பேன். அது ரெண்டு மாதத்துக்கு ஒரு டைம் கொடுப்பேன். காய்கறி வேஸ்ட்டுமே கிடைக்கிறப்பெல்லாம் கொடுப்பேன். அப்புறம் கம்போஸ்டிங்கும் இருக்கிறப்ப கொடுப்பேன். எரு ஆட்டோட தொழு உரமோ இல்லை மாட்டோட தொழு உரமோ கலக்கி விட்டு செடிங்க வைக்கிறதோடு சரி. அதுக்கப்புறம்ன்ட்டு பார்த்தா இருக்கிறதெல்லாம் கொடுப்பேன். வீட்டில் வேஸ்ட்டாக போகிறது மாத்திரம் எல்லா செடிங்களுக்கும் கொடுப்பேங்க. பராமரிப்புன்னு பார்த்தா அவ்வளோதான்.
நீங்களும் அந்த மாதிரி பராமரிப்பு பண்ணுங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு புரிய வைக்கிறேன். ஞாபகம் இருக்கிற வரைக்கும் சொல்லிட்டேன். நான் பராமரிப்பு பண்ணுறது இவ்வளோ தான், சரிங்களா? நான் நிறைய பூச்செடிங்க தான் வச்சுருக்கேன். உங்களுக்கே காட்டியிருக்கேன். ஒரு ஏழு எட்டு ரகம் பழச்செடிங்க வச்சுருக்கேன். திராட்சை, அத்திப்பழம், ஸ்வீட் லெமனு, மினி ஆரஞ்சு எல்லாமே நிறைய வச்சுருக்கேன். செம்பருத்தியில் ஒரு நாலஞ்சு ரகம் இருக்குது. ஒத்த கலர் செம்பருத்தி, மஞ்சள் கலரு, இதுலேயும் நிறையா இப்போ மொட்டுக்கள் நிறைய வச்சுருக்கு. ஒன்று இது ஒத்த கலர் செம்பருத்தி, அது ரோஸ் கலரு, ஆரஞ்சு, அந்த மாதிரி பேபி செம்பருத்தி. ஒன்று ரெண்டு மூணு நாலு ஒரு அஞ்சு வகையான செம்பருத்தி வச்சுருக்கேன். பாரிஜாதம் ஒன்று வச்சுருக்கேன். இருவாச்சி மல்லி, அடுக்கு மல்லி அதுவும் வச்சுருக்கேன். பாருங்கள், அது அடுக்கு மல்லி, அது இருவாச்சி மல்லி. காயெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. பன்னீர் ரோஸு, சாதா ரோஸு, இந்த மாதிரி ரோஸ் செடிங்கெல்லாம் பாருங்கள் இங்கே வச்சுருக்கேன். பாரிஜாதம், இந்த பவளமல்லி, முல்லைச்செடி, சங்குப்பூவு எல்லாமே இருக்குது. ஆனால் இப்போ இலைங்களே இல்லை. இப்போ தான் எல்லாம் தளிர் எடுத்துகிட்ருக்குங்க. இங்கே பாருங்கள், இலையே இல்லை. ஆனால் நிறைய குட்டி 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 தளிருங்கள் நிறைய எடுத்திருக்கு. இதில் பாருங்கள், பார்த்தா தெரியும் நல்லா மழைக்கு அதுவும் மழையிலையும் அப்படி தான் அவ்வளோ நன்மை செய்யும் சத்துக்கள் நிறைய இருக்குது. இலை தழை பச்சை பசேன்னு வர்ற காரணம் இந்த மழை தண்ணி தான். எல்லாமே நல்லா இருக்குது. இதில் இருந்த ஒரு குச்சி காஞ்சி போச்சு, அது பிடுங்கி வீசிட்டேன். இந்த குச்சி பாருங்கள், நல்லா தளிர் எடுத்துருச்சு. இது வெள்ளை கலர் ரோஸு. இந்த மாதிரி எல்லா செடிங்களும் நல்லா வருதுங்க. அது காரணம் என்னன்னா அவ்வளோதாங்க, நான் சொன்னது தான். எப்பயாச்சும் ரெண்டு மூணு மாதத்துக்கு ஒருக்கா ஆட்டோட தொழு வரும், மாட்டோட தொழு வரும், கிடைச்சா கொடுப்பேன். அவ்வளோதாங்க. ஊருக்கு இது போனால் கொண்டு வந்தால் கொடுப்பேன். என்னோடய செடிங்களோட பராமரிப்புன்னு பார்த்தா அவ்வளோதான், சரிங்களா? வீட்டில் வேஸ்ட்டாக போகிறது எல்லாமே கொடுப்பேன். ஓரளவுக்கு புரிஞ்ச அளவுக்கு சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சொல்கிறேங்க. ஏன்னா பழசு பல ஃபஸ்ட்டு பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு எல்லாம் புரியும். பழைய சப்ஸ்கிரைபருக்கு, புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க கேட்குறீங்க, உங்களுக்கு கரெக்டான பதில் சொல்லி ஆகணும். போன வீடியோவில் சொன்னேன், ஞாயிற்றுக்கிழமை வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேன்னு சொல்லி. எனக்கு டைம் இல்லை, வேலைக்கு போயிட்டுருக்கிறதுனால. நீங்கள் என்னடா நம்ம கேட்டோமே நமக்கு எந்த பதிலும் சொல்லலை அப்படின்னு யாரும் தப்பாக நினைக்காதீங்க. கண்டிப்பாக நீங்கள் கேட்குற கேள்விக்கு நான் என்னால் முடிஞ்சது நான் என்னென்ன பண்ணுறேன் எல்லாத்தையும் உங்கள்கிட்ட சொல்லிகிட்டே தான் இருக்கேன். அவ்வளோதாங்க. இப்போ மேகமூட்டமாகவும் இருக்குது, மழையும் வர்ற மாதிரி இருக்குது. இன்றைக்கின்னு அறுவடைன்னு பார்த்தா ஒன்றும் இல்லை. அந்த ஆரஞ்சு பழம் இதை தான் பறித்தேன். நம்ம ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால சரி இன்றைக்கி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட கேள்விக்கு முதல் பதில் சொல்லலான்னு சொல்லி இன்றைக்கி தான் ஃப்ரீயாக இருக்கேன். சரின்ட்டு வந்தேன். நாளைக்கு வேணா பூவெல்லாம் பறிச்சுட்டு சாமிக்கு இது போடலாம், இல்லைன்னா யாருக்காச்சும் கேட்டால் கொடுக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. எனக்கும் எதுனா தெரியலனா கண்டிப்பாக உங்கள்கிட்ட கேட்குறேன், சொல்லுங்கள். தெரிஞ்சதை நான் சொல்கிறேன் கார்டனிங் பற்றி. எனக்கு ஏன்னா ஒரு அஞ்சு வருஷமாக தெரியும் ஓரளவுக்கு. நான் என்னென்ன பண்ணுறேன்ட்டு உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன், சரிங்களா? இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஹாப்பி கார்டனிங்க. பாய்.